Tamil சினிமாவில் எத்தனையோ அண்ணன் தங்கை பாடல்கள் வந்திருக்கு. நைன்டீன் சிக்ஸ்டீஸில் வந்த இந்த பாசமலர் திரைப்படத்தில் இடம்பெற்ற மலர்ந்து மலராத இந்த பாட்டை வந்து எல்லாருக்குமே சொல்லலாம். மலர்ந்து மலராத பாதி மலர் போல் அந்த பாட்டை வந்து இன்னைக்கு வரை அடிச்சுக்கிறதுக்கு எந்த பாட்டுமே கிடையாது. அவ்வளோ ஒரு இனிமையாக அந்த பாட்டை வந்து போட்டிருப்பாங்க மெல்லிசை மன்னர்கள். இப்போ அண்ணன் தங்கை பாசத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டாக அந்த பாட்டு இன்னைக்கு வரை விளங்குது. இப்போ நிறையா பாட்டை வந்து சொல்லிக்கிட்டே போகலாம். ilaiyaraaja பீரியடில் வந்து இந்த naan sigappu manithan படத்தில் ஒரு பாட்டு போட்டிருப்பார். அண்ணன் தங்கை பாசத்துக்கு ஒரு உதாரணமாக ஒரு பாட்டு ஒன்று போட்டிருப்பார். அந்த பாட்டு என்னன்னு கேட்டிங்கன்னா, venmegam vinnil nindru கண்ணே இன்று பன்னீர் தூவும், செவ்வானம் மண்ணில் வந்து மஞ்சள் நீராட்டும், விடிகாலை வெள்ளி மீனே என் வாழ்வே உன்னால் தானே, கண்ணே நான் அண்ணன் அல்ல உன்னை ஈன்ற அன்னை நானே, கண்ணீரில் முத்து பந்தல் கட்டி தந்தேனே. இந்த பாட்டை கேட்கும்போதே அப்படி மேலாம் புல்லரிக்கும். அந்த மாதிரியான ஒரு இனிமையான அந்த பாட்டு. எஸ்பிபி அவ்வளவு ஒரு தங்கைக்கு தங்கையை போற்றி புகழ்ந்து அவ்வளோ ஒரு அருமையாக பாடியிருப்பார். தங்கை மேலே ஒரு பாசத்தை வெளிப்படுத்துகிற மாதிரி இந்த பாட்டை பாடியிருப்பார். இந்த மாதிரியெல்லாம் இப்போ பாட்டாக வர்றது கண்டிப்பாக இந்த மாதிரி பாட்டெலாம் இப்போ கண்டிப்பாக இங்கே கேட்கவே முடியாது. எவ்வளவு பாடல்கள் இருந்தாலும் இந்த மாதிரியான பாடல்கள்லாம் இப்போ கேட்கவே முடியாது. ilaiyaraaja இசையில் எனக்கு ரொம்ப ஒரு பிடிச்ச பாட்டுனா அந்த நைன்டிஸில் வந்த வெள்ளையத்தேவன் அப்படிங்கிற படத்தில் மனோஜ்குமார் அவர்கள் இயக்கத்தில் வந்த வெள்ளையத்தேவன்கிற படத்தில் ஒரு மனோ பாடியிருப்பார் ஒரு பாட்டு. கேட்ட உடனே ரொம்ப ஒரு உருக்கும் அந்த பாட்டு. அந்த பாட்டு என்னென்னு கேட்டிங்கன்னா, thangachi kaalukkoru தங்க கொலுசு, முத்தாரம் மூக்குத்திகள் பத்து தினுசு, அன்பு சீதனம் தரணாண்டினம் ஓதும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பாட்டு ஒன்று. இந்த பாட்டை வந்து மனோ சித்ரா சேர்ந்து பாடியிருப்பாங்க. பொன்னாலே வலை சூட்டி புது வைரம் அதை பூட்டி கல்யாண வாழ்த்துக்கள் நான் சொல்ல அப்படின்னு சொல்லி மனோ ரொம்ப ஒரு உருகி இந்த பாட்டை பாடியிருப்பார். எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு. கேட்ட உடனே ரொம்ப ஃபீல் ஆகும் இந்த பாட்டு கேட்டிங்கன்னா. தங்கா தங்கையோடு பிறந்தவங்க கேட்டிங்கன்னா ரொம்ப இந்த பாட்டு ஃபீல் ஆகும். சித்ராவும் இந்த பாட்டை சேர்ந்து பாடியிருப்பாங்க. அதாவது ஃபஸ்ட் ஹாஃப் வந்து மனோ பாடியிருப்பார், செகண்ட் ஹாஃப் வந்து சித்ரா பாடியிருப்பாங்க. thangachi kaalukkoru தங்க கொலுசு, முத்தாரம் மூக்குத்திகள் பத்து தினுசு, அன்பு சீதனம் உந்தன் பொன்மனம் இது போதும் அப்படின்னு சொல்லி சித்ரா பாடியிருப்பாங்க. ரொம்ப அருமையான பாட்டு. சில வரிகள் இந்த பாட்டில் நான் பாடினது தப்பாக இருக்கலாம், அதுக்காக மன்னிச்சிருங்க. எல்லா பாட்டையும் சில வரிகள் மறந்துடும் பாடும்போது.
அந்த ஃபீல், அந்த பாட்டை தேடி கேட்டு பாருங்கள் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் அந்த ஒரு நாஸ்டாலஜியா பதிவாக தான் அந்த பதிவெல்லாம் போடுறேன். பாடலில் தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி யாராவது கருத்துக்கள்லாம் சொல்லுவாங்க. எனக்கு தெரிஞ்ச வகையில் அந்த பாடலை பாடுறேன், அவ்வளோதான். இந்த ராஜாலாம் வந்து எப்படி இந்த பாட்டை கம்போஸ் பண்ணார்னே தெரில. எடுத்து வாசிக்கும் போது அவருக்கா அவர் அறியாமல் ஊட்டெடுத்து வருதுன்னு சொல்லுவார் நிறையா பேட்டிகளில். அது எப்படி இந்த மாதிரியான பாடல்கள்லாம் எப்படி ஒரு பெரிய ஒரு இசைஞானி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இசைஞானினா ஒரு பெரிய ஒரு தெய்வத்துக்கு சமமான ஒரு ஆளாக தான் மட்டும்தான் இந்த மாதிரியான பாடல்கள்லாம் போட முடியும். அந்த மாதிரி ஒரு ஃபீலபுள் சாங் இந்த பாட்டு. இந்த மாதிரி இசையெல்லாம் வந்து எந்த ஒரு இசையமைப்பாளராலையும் வந்து இனி ஒருத்தர் பிற பிறந்து வந்தாலும் அந்த மாதிரி போடுவாரா அப்படின்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரியான ஒரு பாட்டு இந்த பாட்டு. இந்த மாதிரி பாட்டெல்லாம் ஃப்ரீயாக இருக்கிற டைமில் கேட்டு பாருங்கள், ரொம்ப நல்ல பாட்டு. நன்றி, வணக்கம்.